வணக்கம். இப்போ என்னன்னு சொன்னால், இது வந்து இத்தாலியன் ஒரு ஸ்பகேட்டி செய்கிற முறை உண்டு. அது ஸ்ட்ரீம் எல்லாம் போட்டு, இறால் போட்டு, அதுக்குள்ளே சில சில ஐட்டங்களை போட்டு செய்கிற முறை உண்டு. கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும். நம்மளோட ஸ்ரீலங்கனாக்களுக்கு, தமிழாக்கள் உரைப்பு சாப்பிட்ற எல்லாருக்கும் சட்டப்படி பிடிக்கிற ஒரு ஸ்பகேட்டி உண்டு. இதில் முக்கியம் என்னென்னா, இங்கே இந்த பாருங்கள், இந்த அகப்பை, இந்த காம்பு இருக்குது, அகப்பு இருக்குது. இந்த அகப்பை வந்து மரம். அந்த நான்ஸ்டிக்கில் வந்து நாங்கள் தமிழாக்கள் நிறைய பேர் வந்து போட்டு வரக்கு வரக்கு வரக்குண்டு இரும்பு கரண்டியால் போட்டு சுரண்டி அதில் இருக்க கருப்பு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு தேவையில்லாத வருத்தங்களுக்கு உள்ளாகிறோம். அதை அவாய்ட் பண்ணணும். அதுக்காகத்தான் நான் அந்த வீடியோ மெயினாக செய்கிறேன். செய்யணும்னு நினைக்கல, எப்போவும் அப்படித்தான், பிளானே இல்லை எனக்கு. இந்த மரகப்பையால் நீங்கள் அதை அந்த பாஸ்தாவை கிண்டி எடுத்து செய்து சாப்பிடக்குள்ள அது ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் அதில் வெளிப்பாடு அந்த பாஸ்தாவின். இதை பார்க்கவே உங்களுக்கு வாய் ஊறி இருக்கும். இதுக்குரிய சரியான முறையான ரெசிபி வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் நான் சரியான வீடியோ ஒன்று செய்து இதுக்குரிய விளக்கத்தோடு போடுவேன். இது வந்து ரியல் ரியல் இத்தாலியன் விரும்பக்கூடிய முறையான சாப்பாடு. ருசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. ஒரு பிளேட்டோடு நித்தாட்ட மாட்டீங்க. இப்போ இது இறால் வந்து ஒரு சூப்பர் ஸ்பைசியாக இருக்கும். அந்த ஸ்பைசி வந்து எப்படி இருக்கும் என்றால், உரைப்பு எப்படி இருக்கும் என்றால் வேறு லெவல்.